வணக்கம். பரையர் பேரின மீடியாவிலிருந்து இன்றைக்கு நம்மளோட இணைப்பில் இருக்கிறவர் வந்து தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை நிறுவன தலைவர் புலிசை இளவரச பாண்டியன் அவர்கள் இருக்கிறார். இன்றைக்கு மதுரை மாநகரிலே மிகப்பெரிய ஒரு ஒரு எழுச்சியாக, ஒரு எதிர்ப்பாக தெலுங்கு பேசும் சக்கிலியர்கள் உள்ளிட ஒதுக்கீடு எதிர்ப்பு கருத்தரங்கு நடந்தது. அந்த கருத்தரங்கில் அவர் கலந்து கொண்டு எதிர்ப்பை தன் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். தனிப்பட்ட முறையிலும் அவர் அவரிடம் வந்து ஒரு அவருடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக இந்த கேள்வியை கேட்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த உள்ளிட ஒதுக்கீடு, அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு, அந்த மோசடி அப்படின்ற அந்த சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்கள், உள்ளிட ஒதுக்கீடு மோசடி சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்கள்.
இன்று வந்து இன்று மதுரை மாவட்டத்தில் தமிழிய புரட்சி புலிகள் அமைப்பினுடைய தலைவர் தியாகசீலர் கக்கன் அவர்களுடைய பேரன் மரியாதைக்குரிய அண்ணன் திரு வைகர சரஸ்குமார் அவர்கள் தலைமையில் வந்து இன்னைக்கு வந்து இந்த பட்டியல் சமூக மூணு சதவீதம் உள் இடஒதுக்கீடு, அதாவது சக்கிலியர் சமூகத்துக்கு வழங்கிய உள் இடஒதுக்கீடு குறித்த குறித்தான கருத்தரங்கம். அதாவது இதனால் வந்து மற்ற சமூகங்களுக்கு, அதாவது எழுபத்தாறு சாதியில பட்டியல் சமூகம்னா எழுபத்தாறு சாதி, அந்த எழுபத்தாறு சாதியில ஏழு சாதிக்கு தனியா மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தால் மீதம் இருக்கிற சமூகங்கள் பாதிப்பு உள்ளாகிறதுன்னு சொல்லி ஒரு சிறிய கருத்தரங்கம் அண்ணன் தமிழ் வச்சிருந்தாங்க. அதில் நான் கலந்துட்டேன். இப்போ என்ன சொல்றேன்னா, அதாவது இந்த நம்ம ப இடஒதுக்கீடுன்னு சொல்ல போனாலே இன்னைக்கு வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து இரட்டை வேடம் போடுகிறார். அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதியிடம் அழுத்தம் கொடுத்து, அழுத்தம்னா சாதாரண நினைக்கக்கூடாது, மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்து இந்த மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடுக்கே முழு காரணமாக இருந்தவர் அண்ணன் திருமாவளவன். அதை யாராலும் மறுக்க முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல இன்னைக்கு இதுக்கு உண்டான பாதிப்பை அவர் உருவாங்கினாரா என்னன்னு தெரியல. பின்பு இதுக்கு நீதிமன்றத்தை நாடி நாங்கள் வந்து மறுபரிசீலனை செய்ய சொல்லி மனு தாக்கல் செய்கிறோம்னு சொல்லி அவர் தான் அறிக்கை கொடுக்காரு. அதன் பின்பாக என்ன சொல்றாரு, அந்த அறிக்கை அறிக்கைக்கான விளக்கம் கொடுக்காரு. சக்கிலியர் சமூகம்லாம் அவரை எதிர்த்து ஃபைட் பண்ணோடனே அதற்கான விள விளக்கம் ஒரு மாற்று விளக்கம் கொடுக்காரு. இது எப்படி ஏற்புடையதாகும்? இந்த இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்ததே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான். இன்னைக்கு அவர் வந்து சீராயம் மனுங்காரு, அந்த மனுக்கு ஒரு விளக்கம் வேற கொடுக்காப்ல.
இல்ல மிகுந்த வந்து ஒரு கண்டனத்துக்குரியது. அதுபோல இப்போ ஒன்று சொல்றாரு, மது ஒழிப்பு மாநாடுன்னு. இது வெக்கக்கேடான செய்தியா செய்தி இல்லையா? ஆளுங்கட்சியோட கூட்டணியா இருக்கக்கூடியவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இப்போ மது ஒழிப்பை யார் ஒழிக்கணும்? பூரண மது விலக்கு இங்க வரணும்னு, தமிழ்நாட்டுல வரணும்னா அது நம்மை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய தெலுங்கு திமுக அரசு தான் செய்யணும். இவர் அதன் கூட்டணியில இருந்து கொண்டு மது ஒழிப்பு மாநாடு, அதுக்கு யார் அழைக்காரு? அந்த மது விற்பனை செய்யற ஒரு திராவிட கூட்டத்தை அழைக்க. இது எவ்வளவு பெரிய வெக்கக்கேடான செய்தி. இவர் எல்லா காமெடியிலும் மிஞ்சி விட்டார் அந்த திருமாவளவன். வடிவேலு, சந்தானம், சூரி போன்ற காமெடி ஆக்டர்லாம் மிந்தி அவங்கெல்லாம் ரொம்ப ஓவர்டேக் பண்ணிட்டாரு அப்படின்னு நினைக்கணும். ஏன்னா அவர் சாராய ஆலை வச்சு நடத்தக்கூடிய, சாராய ஆலைகளை முழுமையாக நடத்தக்கூடிய திமுகவிடமே, தெலுங்கு திமுகவிடம் போய் நீங்க மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வாங்கன்னா இது அவர் அவரை என்ன நினைச்சு இதை பண்றாங்கிறது தெரிய மாட்டேங்குது. இல்ல அவர் யாரும் அவர் மனநிலை எப்படி இருக்குங்கிறது புரிய மாட்டேங்குது. இல்ல நீங்களும் யோசிச்சு பாருங்க. இப்ப எல்லாம் யோசிச்சு பாருங்க, செய்தி தானே இது.
கண்டிப்பா கண்டிப்பா.
யார் மது யார் ஒழிக்கணும்? நாங்க மது யார் ஒழிக்கணும்?
தமிழகத்துல தமிழகத்துல ஆட்சியில இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் இங்க வந்து மதுவிலக்கு அமல்படுத்தணும்.
ஆளுகின்ற ஆட்சி இருக்கக்கூடிய
அதாவது விசிகா விசிகாவுக்கும் பூரண மது மதுவிலக்குல வந்து ஆஹ் அவங்களுக்கு விருப்பம் இருக்கான், அதிமுகவுக்கும் விருப்பம் இருக்கான், திமுகவுக்கும் விருப்பம் இருக்கான். அப்புறம் ஏன் நடைமுறைப்படுத்திட வேண்டியதானே? அதை விட்டுட்டு தேசிய அளவுல நான் கொண்டு வர்றேன் அப்படின்றது ஒரு நாடக மேடை மாதிரிதான் அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு.
அதை விட்டுட்டு அதுக்கு ஒரு மா அதான் அதை விட்டுட்டு அதுக்கு ஒரு மாநாடு, அதை சாராய வியாபாரிகளே அழைப்பு கொடுக்கறது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு கா இதை வந்து எப்படின்னா அரசியல் காமெடியாக தான் நம்ம பார்க்கணும். இதே சீரியஸாக இருக்க வேண்டிய தேவையில்லை. இது ஒரு அரசியல் காமெடி தான். ஏன் பஞ்சம் நிலத்தை பத்தி ஒரு வாய் திறக்கா திருமாவளவன். பஞ்சம் நிலத்தை பத்தி இன்று வர தமிழ்நாட்டுல வந்து பட்டியல் சமூகத்துக்கான இடம், அதாவது பறையருக்குள்ள இடம் பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் ஏக்கர் பஞ்சம் நிலம் இருக்கு. அந்த நிலத்தை பத்தி இதுவரை திருமாவளவன் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக ஒரு அழுத்தம் கொடுத்தது கிடையாது. அந்த நிலங்களை வந்து மீட்டெடுத்து எங்க மக்களோட ஒப்படைங்கன்னு சொல்லி.
ஐயா, சற்று சின்ன கேள்வி.
இல்ல அவரோட
அதாவது பஞ்சம் நிலத்தை வந்து இன்று வந்து பட்டியல் சமூகத்தில் உள்ள மூணு சாதிக்கும் வந்து சேர்க்கப்படுறாங்க. இது பஞ்சம் நிலம் வந்து யாருக்குரிய நிலன்றதை அதை சொல்லுங்க.
பஞ்சமி நிலம் என்பதே வந்து பறையருக்குரிய நிலம் தான். பஞ்சம் என்பதே பறையர் தான்.
சரிங்க.
அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கம் பறையர்களுக்காக தான் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நான் விரிவாக இதை பத்தி ஒரு ஆர்ப்பாட்டத்தை கூட சொல்லியிருப்பேன். ஜேம்ஸ் ட்ரமன்கீர், யாரு ஜேம்ஸ் ட்ரமன்கீர்ங்கிறவர் தான் அன்றைய மாவட்ட ஆட்சித்தலைவர், செங்கல்பட்டினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு ஒரு அறிக்கை விடுறாரு. என்னன்னா அங்க வந்து இந்த மண்ணினுடைய பூர்வக்குடி மக்கள் வந்து பண்ணை அடிமைகளாகவும் கொத்தடிமைகளாகவும் ஒரு மிருகங்களை போல நடத்தப்படுறாங்க தமிழகத்துல. இந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்களே அவங்க தான், மண்ணின் பூர்வக்குடி அவங்க தான் அப்படிங்க யார் கொடுக்க அழுத்தம் கொடுக்கா? அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஆளுகின்ற பிரிட்டிஷ் அரசுக்கு அழுத்தம் கொடுக்காரு, ஒரு கடிதம் அனுப்புறாரு.
அதன் பின்புதான் இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம், இது வந்து யாரும் நம்மளுக்கு இது பண்ணல, பிரிட்டிஷ் அரசு வெள்ளையர்கள், நம்மளை ஆண்ட வெள்ளையர்கள் வந்து இந்த மக்களுக்கு வந்து பன்னிரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் ஏக்கர், தமிழகம் முழுக்க பன்னிரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் ஏக்கர் பஞ்சம் நிலங்களை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் கொடுக்குது. இது முழுக்க முழுக்க பறையருக்கான நிலம் தான். இதுல பட்டி சமூகத்தை எழுபத்தாறு சாதிக்கு சொந்தம் கிடையாது. முழுக்க முழுக்க இது பறைய சமூகத்துல பறைய சமூக மக்களுக்கான இடம் தான் இடம் தான் இந்த பஞ்சம் நிலம்.
ஆனா வந்து இன்று வந்து மூணு சாதி திணிக்கிறாங்க ஐயா.
இது பற்றி இது பற்றி என்னைக்காவது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஆளுங்கட்சிக்கு அழுத்தம் கொடுத்தது உண்டா? இல்லை நிலங்களை மீட்டு கொடுங்க, எங்க மக்கள் நிலம் இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஏன்னா நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, ஆளுங்கட்சி இந்த ஆளுகின்ற திராவிட மாடல் இந்த திமுக அரசு மேல எப்பெல்லாம் பழிச்சொல் விழுதோ அப்பெல்லாம் ஏதாவது ஒண்ணு முட்டு கொடுத்து தாங்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக திருமணம் செய்கிறார். இது மட்டும் இல்ல, தொடர்ச்சியா திமுக அரசு மீது எதுவும் களங்கம் வந்துடக்கூடாது, அவர்களை யாரும் விமர்சனம் செய்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல அண்ணன் திருமாவளவன் கண்ணு கருத்துமா இருக்காரு. தன்னை நம்பி இல்ல இல்ல தன்னை நம்பி இருந்த மக்கள் எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை.
மக்க மக்கள் மத்தியில
ஆனா அவரோட ஒற்றை குறிக்கோள் ஆளுகின்ற தெலுங்கு திமுக அரசு மீது எந்த பழிச்சொல்லும் விழுந்துடக்கூடாது, அரசை யாரும் விமர்சனம் செய்திடக்கூடாது என்பதில் குறிக்கோள் கரெக்டா இருக்கு.
இங்க இங்க வந்து பட்டியல் சமூகத்துல வந்து ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கு. அதாவது எப்படின்னா, உள்ளிட ஒதுக்கீடுக்காக வந்து வட மாநிலங்கள் எல்லா எல்லா இடத்துலயுமே வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் எழுச்சி எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. தமிழகத்துல வந்து அப்படி ஒரு எதிர்ப்பு வந்து கிடையவே கிடையாது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் ப படுகொலை முதல் கொண்டு நிறைய ஒரு பிரச்சனைகள் இங்க வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில நிறைய வந்து இறந்திருக்காங்க. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பட்டியலின சமூகத்திலே வந்து ஒரு தெலுங்கு சாதி மட்டுமே வந்து முழுவதும் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு பதினெட்டு சதவீத சதவீதத்தையும் அணிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இங்க நடந்து கொண்டு இருக்கிறது. மற்ற தமிழ் குடிகள் வந்து தெலு அதாவது தெலுங்கர்கள் அணிவிக்கிறாங்க, ஆஹ் தமிழர்கள் வந்து ஏமாற்றப்படுறாங்க. இவ்வளவு பிரச்சனைகள்லாம் இருக்கிறது. இந்த ஒரு சூழல்ல வந்து இவர் வந்து மது ஒழிப்பு மாநாடு தேவைதானா?
இதுக்கான விடையை நான் முதலே சொல்லிட்டேன். மது ஒழிப்பு மாநாடு என்பதே ஒரு நாடகம் தான். அதான் சொல்லிட்டேனே, திரையுலக காமெடியை மிஞ்சுகிறது அண்ணன் திருமாவளவனுடைய காமெடி. இதுதான் உண்மை. எல்லா கேள்விக்கான பதில் இதுதான். அரசு தான் தமிழ்நாட்டுல, அதை யாரு பூர்ண முதல்ல கொண்டு வரணும்? ஆளுகின்ற அரசு தானே அது பூர்ண முதல்ல கொண்டு வரணும். உண்மையா இல்லையா? ஆளுகின்ற அரசு தானே கொண்டு வரணும்.
அதை விட்டுட்டு இவர் வந்து அதாவது எப்படின்னா, இங்க தமிழகத்துல வந்து மதுவிலக்கு அமல்படுத்துறதுக்கு தேசியத்துல இருக்க தேசியம் முழுவதும் நான் கொண்டு வரேன் அப்படின்னு போறாரு. ஒருவேளை இந்த திருமாவளவன் வந்து உலக அளவுல கொண்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை கூட ஏற்படுத்திடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு நகைப்பும் உள்ளாகுது.
இன்னொரு விஷயம், உலகம் முழுக்க வாழுகின்ற பறையர்களை தலித் என்று சொல்லி அரசியல் அடையாளப்படுத்தி அதன் மூலியம் பிழைப்பு நடத்துறது தான் அவரோட வேலை.
இன்னைக்கு வரலாறு ஒருத்தன் நான் இப்ப இருக்கேன்னா என்னோட வரலாறு தெரியணும். வரலாறு தெரிஞ்சா நான் என்னை சார்ந்தவன்னு சொல்ல முடியும். ஒரு சமூகத்துக்கான வரலாறு இருக்கு. இந்த வரலாறு இப்ப நான் பேசணும்னா நான் பேசினாதான் என்னை சார்ந்தவங்க எல்லாமே என் வரலாறு எடுத்துட்டு போவாங்க. ஆனா இன்னைக்கு பறையர் பெருங்குடி சமூகத்தினுடைய வரலாறை அழித்து ஒழிக்கின்ற ஒற்றை வேலையை அண்ணன் திருமாவளவன் செய்து கொண்டிருக்கிறார்.
ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக ஜாதி ஒழிப்பு அப்படின்ற அந்த ஒரு கோட்பாடு, அந்த கொள்கையை மட்டுமே வந்து முன்னிறுத்தி செயல்படக்கூடிய அந்த தலித் கட்சி, அதனால வந்து ஏதாவது ஒரு பயன் இருக்கா? இல்ல ஜாதி ஒழிப்பே மக்கள் விடுதலையா? தமிழிய புரட்சி புலிகள் அவங்க சொல்லக்கூடிய ஜாதி விழிப்பே மக்கள் விடுதலையா அப்படின்ற அந்த பாயிண்ட்ல அதுக்குண்டான அர்த்தத்தை நீங்க
இன்னொன்னு இல்ல, இப்ப நான் அந்த கருத்தரங்கத்துல பேசுனதுதான். இங்க வந்து சாதியை ஒழிக்க முடியாது, சாதி எதிர்க்க தான் முடியும். சாதி ஒழிப்பு என்பது ஒரு நாடகம், அது ஒரு விதமான அரசியல். சாதி வந்து ஒழிக்க முடியாது. ரெண்டாயிரம் ஆண்டுகள் மேல சாதி வந்திருக்கு. சாதி என்பது ஒரு மனித வாழ்வியல் தொன்று தொட்டு வர்றது சாதி. இந்த சாதியை வந்து எதிர்க்க முடியும். இங்க யாருமே சாதி ஒழிப்புக்கான்னு போராடல. இங்க இங்க எல்லா சமூகமுமே இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தோட தலைவர்கள்லாம், இந்த மறைந்த தலைவர்கள் கூட சாதியை ஒழிக்கணும் போகல, சாதி எதிர்த்து தான் போராடினாங்க. அண்ணன் திரு நம்ம கருத்தரங்கத்தை முழுமையை அதை பத்தி பேசுறானே. இந்த கழு இந்த கருத்தரங்கத்துல நான் முழுமையா அதை பத்தி பேசினேன். சாதியை வந்து சாதி ஒழிப்பு என்பது நாடகம், சாதியை எதிர்க்க தான் முடியும், சாதியை ஒழிக்க முடியாது. இங்க வந்து அண்ணன் திருமாவளவன் அவரோட தேவைக்காக சாதி எப்படி ஒழிக்க முடியும்? நான் உங்களுக்கு சாதி எப்படி ஒழிக்கிறது? சாதி ஒழிப்பு அப்படிங்கிறது எங்க பேசணும்? அந்த கருத்து சொன்னேனே, சாதி ஒழிப்பு எங்க பேசணும்? ஒருவன் தன்னை உயர் சாதியாகவும் மற்றவர் தாழ்ந்த சாதியாக காட்டுற இடத்துல போய் உயர்ந்த உயர்ந்த குடின்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் அப்படி ஒன்று இடவே இல்லை. சாதியெல்லாம் ஒழிக்கணும், நம்ம தமிழெல்லாம் ஒன்று ஒன்று யார்கிட்ட சொல்லணும்? நான் உயர்ந்த சாதின்னு சொல்லக்கூடியவன் சாதி எதிர்ப்பு அவன் தான் போய் சொல்லணும், சாதி எதிர்ப்ப சாதி ஒழிப்ப. அதை விட்டுட்டு பறையர் குடியிருப்புகளே வந்துகிட்டு சாதியை ஒழிக்கணும், சாதியை ஒழிக்கணும், எந்த சாதியை ஒழிக்க, பறையர் சாதியை ஒழிக்கவா? முழு நேரமாக இந்த வேலையை வந்து அண்ணன் கங்கணம் கட்டி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பறையர் சாதியை ஒழிக்க வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு பயணிக்கிறார்.
கண்டிப்பாக ஒடுக்கப்பட்ட ஜாதியால் ஒடுக்கப்பட்ட அந்த சமூகத்திடம் மட்டுமே ஜாதி ஒழிப்பு பேசுகிறார் திருமாவளவன். ஆனால் ஜாதியின் பெயரால் ஒடுக்குகிற சமூகத்திடம் மட்டும் அவர் சாதி ஒழிப்பு பேசுவது கிடையாது.
அதை தான் நானும் சொல்றேன், அது உறுதியாக அதுதான் நானும் சொல்றேன்.
உறுதியாக.